Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
தமிழக பாஜக தலைவர் annamalai கடுமையான சொற்களை கொண்ட வசைபாடியுள்ளார் காங்கிரஸ் கட்சி மூத்த தலைவர் திருச்சி வேலுசாமி. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள காங்கிரஸ் கட்சி தலைமையகத்தில் அவர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். தான் ஒரு விவசாயி, தன்னால் 20,000 ரூபாய் வாடகைக்கு செலுத்த முடியவில்லை. அண்ணாமலைக்கு லட்சக்கணக்கில் வீட்டு வாடகை செலுத்த பணம் எங்கிருந்து வருகிறது என்றார் அவர். அண்ணாமலைக்கும் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம் உள்ளது? தெருவில் சுற்றி திரிந்தவர் கன்னடனா தமிழனா என்று கூட தெரியவில்லை என்று அவர் கேள்வி எழுப்பினார்.
அரசியலுக்கே சம்பந்தமே இல்லாத சின்ன பையன்லாம் கோயில் மாடுன்னு சொல்லுவாங்க கிராமங்கள்ல. அது எந்த தோட்டத்தில் வேணாலும் மேயும், எந்த வயலில் வேணாலும் மேயும், யாரும் அதை ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அதுபோல தமிழக அரசியலே தன்னை ஒரு கோயில் மாடாக நினைத்து கொண்டிருந்த ஒரு அடிமாடு இன்றைக்கு எல்லாவரையும் பற்றி பேச ஆரம்பிச்சது. அது யாருன்னு உங்களுக்கே புரியும். நான் முதல்ல ஒரே ஒரு கேள்வி அவருக்கு வைக்கிறேன். இவர் கர்நாடகத்திலே IPS அதிகாரியாக இருக்கிற போது நான் கன்னடன் என்று சொல்லிக் கொள்வதிலே பெருமை அடைகிறேன், சாகும் வரை கன்னடனாகவே வாழ்வேன், காவிரி பிரச்சனை வந்தால் கர்நாடகத்துக்கு ஆதரவாகத்தான் இருப்பேன் என்று பேசினாரா இல்லையா? தமிழ்நாட்டுக்கு வந்தவுடன் மராட்டியத்தினுடைய மாவீரன் சிவாஜி அவர் 1962 சென்னையில் வந்து காளியாம்பாள் கோயிலில் கும்பிட்டாருன்னு ஒரு சொன்னார். இப்படி ஒரு மன நோயாளியை தமிழ்நாடு அரசியல்ல ஒரு தலைவரை போல கொண்டு வந்தது தமிழ்நாடு அரசியலுக்கே ஒரு அவமானத்தை உருவாக்கி இருக்கிறது. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் selvaperunthagai உன்னை போல தெருவில் சுத்திக்கிட்டு இருக்கிற ஆள் இல்ல. சென்னையில் அவருடைய சொந்த ஊரிலும் மக்கள் வாக்களித்து MLA வந்தது மட்டுமில்லை, பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே வெளியூர்ல திட்டக்குடியில போய் அந்த தொகுதியில் நின்று சட்டமன்ற உறுப்பினராக மக்கள் வாக்களை பெற்று வந்திருக்கிறார். நீ முதல்ல உங்க ஊர்ல பஞ்சாயத்து போர்டுல ஜெய், அதுக்கப்புறம் பேசுவோம். அந்த கட்சி சம்பந்தம் இல்லைன்னு தெரியுமா? அந்த கட்சியை அறிவித்தது அத்வானி அறிவித்தார். வலதுபுறம் வாஜ்பாய், இடதுபுறம் இந்த பேராசிரியர், ரெண்டு பேர் இருக்கிற போது அறிவித்தவர் அத்வானி. அப்ப என்ன கொள்கைன்னு உனக்கு தெரியுமா? இன்னைக்கு சனாதனத்தை பேசுற பத்திரிகைகள் இங்க வந்திருக்கவங்க உங்க பத்திரிகை எடுத்து பேருங்க, அந்த அதுல இருக்கும். பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்கிறாங்க, ஜனசங்கத்தினுடைய மறுபதிப்பான்னு கேட்கிறாங்க. இல்லை என்கிறார் அத்வானி. இது புதிய சிந்தனை, புதிய கொள்கைகள், புதிய சித்தாந்தம், அந்த அடிப்படையில் உருவாகிற கட்சின்னு சொல்றார். அப்படி என்றால் இந்த கட்சியுடைய கொள்கை என்ன என்று சொல்கிற போது, இது காந்திய கொள்கைகளை ஏற்றுக்கொண்டிருக்கிற கட்சி. எங்கடா வந்துச்சு உங்க சனாதனம்? இங்க இன்னைக்கு புதுசா சொல்றிய, எங்களுக்கு நீ வந்து கத்துக் கொடுக்கிறியா பாடத்தை?
தமிழக பாஜக மாநில தலைவர் annamalai செல்வ பெருந்தகையை அவதூறாக பேசியிருந்தார். இதனை கண்டித்து சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள கலைஞர் கருணாநிதி வளைவில் காங்கிரஸ் கட்சியினர் அவரை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் அக்கட்சியின் துணைத் தலைவர் இல பாஸ்கரன் கலந்து கொண்ட பிறகு செய்தியாளர்களிடையே பேசினார். தேவையற்ற விமர்சனங்கள் கூறுவதை annamalai நிறுத்திக் கொள்ள வேண்டும். காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் selvaperunthagai அவர்களை அவதூறாக அவர் பேசியதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கூறினார். போராட்டத்தில் தங்களது கண்டனத்தை தெரிவிக்கும் விதமாக காங்கிரஸ் கட்சியினர் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் உருவப்படத்தை கிழித்து தீ வைத்து எரித்தனர்.
பாஜகவினுடைய தலைவர் annamalai அவர்கள் அவதூறாக பேசி வருகிறார். தமிழகம் முழுவதும் உள்ள காங்கிரசார் வன்மையாக இதனை கண்டிக்கின்றோம். ஏன் என்று சொன்னால், நீங்க நல்லா படிச்சவங்களுக்கு இது இருக்கணும், அறிவு இருக்கணும், புத்தி இருக்கணும். ஆனா உங்களுக்கு இல்லைன்றதுனாலதான் அவங்களே அனுப்பிச்சிட்டாங்களா, நீங்களே ரிசைன் பண்ணிட்டு வந்தீங்களா தெரியல. எந்த அளவுக்கு கேடு கெட்ட விதத்துல பேசணுமோ அந்த அளவுக்கு கேடு கெட்ட விதத்துல பேசுறீங்க. உங்க தகுதிக்கு இதெல்லாம் தரமான விஷயம் இல்ல. காங்கிரஸ் பேரியக்கம் என்பது வலிமையான பேரியக்கம், பாரம்பரியம் மிக்க கட்சி. இந்த கட்சியினுடைய மாநில தலைவரை போய் நீங்க அவதூறா பேசுறது காங்கிரஸ்காரராகிய நாங்க, உண்மையான காங்கிரஸ்காரராகிய நாங்க பாத்துக்கிட்டு இருக்க மாட்டோம். எங்க தலைவரை இதை மாதிரி நீங்க அவதூறா பேசுறத வன்மையாக கண்டிக்கின்ற வகையில வடசென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பா எழுச்சிமிகு ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறோம். இது மாதிரியே நீங்க தொடர்ந்து பேசிட்டு இருந்தீங்கன்னா கமலாலயத்தை நோக்கி நாங்க எங்களுடைய ஆர்ப்பாட்டம் தொடரும் என்பது.
நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என ஒன்றிய அரசை வலியுறுத்தி இருசக்கர வாகன பரப்புரையை திராவிட கழக துணைத் தலைவர் கலி பூங்குன்றன் தொடங்கி வைத்தார். நீட் தேர்வு பாதிப்புகள் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் ஒன்றிய அரசு நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தியும் சென்னை பெரியார் திடலில் 20க்கும் மேற்பட்ட திராவிட கழகத்தினர் இருசக்கர வாகன பரப்புரையை தொடங்கினர். அக்கட்சியின் துணைத் தலைவர் கலி பூங்குன்றன் இருசக்கர வாகன பேரணியை தொடங்கி வைத்தார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடையே பேசினார்.
சமூக நீதி வரலாற்றிலே இன்று ஒரு மிக முக்கியமான நாள். தந்தை பெரியார் காங்கிரஸில் இருந்த பொழுதே சமூக நீதிக்காக உரத்த முறையிலே குரல் கொடுத்தார். சமூக நீதி என்ற வகுப்புவாரி உரிமையை காங்கிரஸின் பல மாநாடுகளில் முன்மொழிந்தார். அதை காங்கிரஸ் பார்ப்பனர்கள், ஆதிக்கவாதிகள் அந்த தீர்மானத்தை அனுமதிக்காத காரணத்தினால் தந்தை பெரியார் காங்கிரஸை விட்டு வெளியேறினார். பார்ப்பனர் அல்லாதாருக்கு 50% இடங்கள் மட்டுமே கேட்டார், மறுத்தார்கள்.
தந்தை பெரியார் வெளிவந்ததற்கு பின்னாலே அந்த சமூக நீதி பிரச்சனையை மக்கள் மத்தியிலே கொண்டு வந்தார். அதனுடைய விளைவு 50% கொடுக்க முடியாது என்று சொன்ன நிலை மாறி இன்றைக்கு தமிழ்நாட்டிலே 69% இடஒதுக்கீட்டை நாம் அனுபவிக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் தந்தை பெரியாரும் அவர் கண்ட சுயமரியாதை இயக்கமும் அதன் மறுவடிவமான திராவிடக் கழகம் என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். சமூக நீதிக்காக திராவிடக் கழகம் நடத்திய போராட்டங்கள், பிரச்சாரங்கள் மிக பெரிய வரலாறு என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அகில இந்திய அளவிலே பிற்படுத்தப்பட்டவருக்கு கல்வி வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு இல்லை. இந்தியா குடியரசாகி 50 ஆண்டுகளாகியும் அந்த நேரத்திலே மண்டல் குழு பரிந்துரையை செயல்படுத்த வேண்டும் என்பதற்காக திராவிடர் கழகம் 42 மாநாடுகளையும் 16 போராட்டங்களையும் நடத்தி கடைசியில் இறுதி வெற்றியும் பெற்றது. ஆகவே திராவிடர் கழகம் தந்தை பெரியாருடைய கொள்கையின் வழியிலே அது எடுத்து வைத்த எந்த முயற்சியும் தோல்வி அடைந்ததில்லை. அந்த வகையிலே நீட்டை எதிர்த்து இன்றைக்கு 5 முனைகளிலிருந்து, தமிழ்நாட்டின் 5 முனைகளிலிருந்து இளைஞர்கள், மாணவர்களின் தோழர்கள் பிரச்சாரம் செய்து வருகின்ற 15ஆம் தேதி சேலத்திலே சங்கமம் ஆகியிருக்கிறார்கள். இதற்கு முன்னால் கூட நீட்டை எதிர்த்து பல முனைகளில் இருசக்கர வாகன பேரணி நடத்தி விருத்தாசலத்திலே மிகப்பெரிய மாநாட்டை நடத்தினோம். அந்த வகையில் இப்பொழுது அந்த இருசக்கர பேரணி நடத்த இருக்கின்றோம். மக்கள் மத்தியிலே கருத்துக்களை எடுத்துச் சொல்லும். அரசாங்கம் எப்படி இருந்தாலும் மக்கள் மத்தியிலே எழுச்சியை ஏற்படுத்தினால் கண்டிப்பாக வெற்றி மக்களுக்குத்தான். அந்த முறையில் திராவிடர் கழகத்தை பொறுத்தவரையிலே போராட்டம், பிரச்சாரம் என்ற இரண்டின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு வெற்றியும் ஈட்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்திலும் நிச்சயமாக நாம் வெற்றியடைவோம். இது ஏதோ தமிழ்நாட்டைச் சேர்ந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக மட்டுமல்ல, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக மட்டுமல்ல, இந்திய துணைக்கண்டத்தில் உள்ள 145 கோடி மக்கள் தொகையில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுடைய சமூக நீதிக்காக திராவிடர் கழகம் மேற்கொள்கின்ற இந்த போராட்டம் வெற்றி அடையும். அதற்கான ஒத்துழைப்பை அனைத்து கட்சிகளும், பிஜேபி தவிர அனைத்து கட்சிகளும் இந்த திராவிட கழகத்தின் முயற்சியை, இந்த பேரணியை விரும்புகிறார்கள், பாராட்டுகிறார்கள், வாழ்த்துகிறார்கள். வெற்றி நமது, வெல்க சமூக நீதி. நன்றி, வணக்கம்.
சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் அழகு முத்துக்கோனின் பிறந்த நாள் இன்று. இதனை முன்னிட்டு சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் அருகே உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு கீழ் வைக்கப்பட்டிருந்த படத்திற்கு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடையே பேசினார்.
அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் மிக முக்கியமான நாள். நமது சுதந்திர போராட்ட வீரர் அழகு முத்துக்கோன் அவர்களுடைய பிறந்த நாள். இன்றைக்கு அவருடைய திருவுருவச் சிலைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக மாலை அணிவித்து அவருக்கு பிறந்த நாளை இன்றைக்கு கொண்டாடியதில் உண்மையிலேயே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக அரும்பாடுபட்டு நமக்கு சுதந்திரத்தை வாங்கிய தமிழகத்தை சேர்ந்த முதல் தமிழக வீரர், ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடிய முதல் தமிழ் வீரர் அழகு முத்துக்கோன் என்பதை அவர் பிறந்த நாளில் நான் பெருமையோடு இந்த நேரத்தில் பதிய வைக்கிறேன். அவருடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்ததில் என்னுடைய பாக்கியமாக இன்னைக்கு நான் கருதுகிறேன். அவருக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்கள் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வேற எதுவும் கேட்கணுமானா கேளுங்க. இன்னைக்கு அவருடைய பிறந்தநாள் விழாவுக்காக மாலை அணிவிக்க வந்திருக்கோம் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக. ஒவ்வொரு வருஷமுமே நம்ம அவருடைய திருவுருவச் சிலைக்கு மரியாதை செலுத்துவோம். இந்த முறை நான் அவருடைய திருவுருவச் சிலைக்கு மரியாதை செலுத்தி இருக்கிறேன். எனவே இது என்னுடைய பாக்கியமாக இந்த நாளை நான் கருதுகிறேன். சரிங்களா? ஓகே.